Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஓசேன் பொருட்காட்சி. நீங்கள் சாதாரண பொருட்காட்சி இது கிடையாதுங்க. அதாவது நீங்கள் வந்து பாட்டுக்கு தகுந்தபடி நீங்கள் வாயை அசைச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு பாடுங்க. நம்ம என்ன பாட்டு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு பாடுங்க. இது ஒரு வித்தியாசமான பொருட்காட்சி. இந்த பொருட்காட்சி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடிசியா, கோவை மாவட்டம் கொடிசியா வளாகத்தில் இப்போது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. 30 நாளைக்கு இருக்குங்க. மத்தியானம் 2 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும். அதாவது ஃபுல் லைட் செட்டிங்கோடு தான் அந்த எக்ஸிபிஷன் சுற்றுற இது பாருங்க, சுற்றிட்டு இருக்குது பாருங்க. ஃபுல்லாக லைட்டு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ. ஃபேமிலி குடும்பம் குடும்பம் வந்துட்டுக்குது. அதாவது இது வந்து கொடிசியா. கொடிசியா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மெடிக்கல் போகிற வழியில் நான் இன்றைக்கி போயிருந்தேங்க. அதாவது இங்கே உள்ளே போகிறது அவ்வளோ ஈஸி இல்லை. என்ன காரணம்னா, டோக்கன் எடுத்துகிட்டு உள்ளே போகிறக்கே 1.5 மணி நேரம் ஆயிருங்க. லைன் நின்றுருக்குறாங்க பாருங்க. எவ்வளோ காருன்னு பாருங்க. எவ்வளோ கார், பூரா கார் தான். அதாவது டோக்கன் 150, 150 ரூபா தான். டோக்கன் ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் லைன் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட 1 மணி நேரம், 1.5 மணி நேரம். அவ்வளோ ஒரு வித்தியாசமான ஒரு பொருட்காட்சி. அதாவது உள்ள ரோபோ ஆடும் பாடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன், நிறைய பொருள், நிறைய வித்தியாசமான வித்தியாசமான விளையாட்டு போட்டிகள் அங்கே இருக்குது. இது வந்து கொடிசியா வளாகத்தில் 30 நாளைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது மத்தியானம் 2 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும். அதாவது ஃபுல்லாக கார் தாங்க. அங்கே கார் எவ்வளோ நின்றுக்குது பாருங்க. அந்த லைட் செட்டிங் பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு எக்ஸிபிஷனு. மேலே சுற்றுறது ஒரு ஆறு ரவுண்டு, ஏழு ரவுண்டு அடிக்கிற சுத்தல். ஃபுல் லைட் செட்டிங் தான். பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ. அதாவது நீங்கள் உங்கள் ஃபேமிலி சென்ட் பண்ணோன்னா, கோவை டிஸ்ட்ரிக்டில் இருந்துச்சிங்கன்னா இந்த எக்ஸிபிஷனுக்கு தாராளமாக நீங்கள் போகலாம். நான் வந்து அவுட்டில் வீடியோ எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு இதை காட்டுறேன். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கும்போது அது இன்னும் சுற்ற ஆரம்பிக்கல. அது ஃபுல் பண்ணணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40 சீட் இருக்குது. அது ஃபுல் பண்ணால் தான் முழுக்க சுத்தம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அதான் நீங்கள் ஏதோ பார்த்தா வேறு லைட்டுன்னு நினைப்பீங்க. ஆனால் அது வந்து ஒரு சுற்றுற தூரி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் சுற்ற ஆரம்பிக்கல. எல்லாம் ஃபுல் பண்ண கடைசியில் தான் சுற்றுவாங்க. கண்டிப்பாக சுற்றும் போது நான் வீடியோ எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் பாருங்கள். ஆனால் நான் சுற்றலைங்க. நம்மளுக்கு தலை சுற்றுறதுனால தலை சுற்றிரு, இந்த மாதிரி உள்ளே போய் உட்காந்தா தலை சுற்றிரு. ஒரு டைம் போய் படாத பாடுபட்டு அதனால் நான் சுற்றல, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு நாலேஜ் வளரும். சண்டை பிடிக்கிற வீடியோ, போதை போட்டு இருக்கிற வீடியோ பார்த்தா உங்களுக்கு எந்த நாலேஜும் தெரியாது. இது ஒரு family entertainment video, enjoyment video தான் சொல்லுவேன். இந்த மாதிரி வீடியோ தான் பார்க்கணும். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலைன்னா தயவுசெய்து பார்க்கவே வேண்டாம். அதாவது கொடிசியா வளாகத்தில் நடைபெற்று கொண்டு இருக்குது. 30 நாளைக்கு இருக்குங்க. ஓசேன் பொருட்காட்சின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ரோபோ வந்து ஆடும் பாடும். நீங்கள் உங்களுக்கு பாட்டுக்கு தகுந்தபடி ஒரு மியூசிக்கெல்லாம் இங்கே இருக்குது. வர ஃபுல்லாக ஃபேமிலியாக தான் வந்துருக்கிறாங்க. ஃபுல்லாக கார் தான். பார்த்திங்கன்னா கோவை மெடிக்கல் போகிற வழியில் கொடிசியா வளாகம். கொடிசியா வளாகங்கிறது ஃபேமஸான வளாகம். அங்கே வந்து நிறைய கல்யாணமெல்லாம் நடக்கும். அதே மாதிரி எக்ஸிபிஷன். அப்புறம் உங்களுக்கு எக்ஸிபிஷன்னா இந்த எக்ஸிபிஷன் மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு டூல்ஸ் சம்மந்தமாக எக்ஸிபிஷன், மெஷின் சம்மந்தமாக எக்ஸிபிஷன், கம்பெனி சம்மந்தமாக எக்ஸிபிஷன் நிறைய நடக்கும். ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு எக்ஸிபிஷன் நடக்கும். இது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியிலையுமே இருக்கிற ஆளுகளை கூட்டிகிட்டு போகலாம். பாருங்கள், அந்த லைட் செட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்குறக்கு அவ்வளோగా பாரு, மெதுவாக சுற்றுது பாருங்க. அப்படியே சுற்றிட்டே இருக்குங்க. இப்போ தான் சுற்ற ஆரம்பிக்குது. சுற்ற ஆரம்பிக்கும்போது நம்ம பார்க்குறக்கு ஒரு ஃபாரினில் அதான் இந்த மாதிரி இருக்குது. இங்கே நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே சாதா எக்ஸிபிஷன்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இது ஒரு வித்தியாசமான எக்ஸிபிஷன். ஓசேன் பொருட்காட்சிங்கிறது ரொம்ப ஃபேமஸானது. ஒவ்வொரு ஊர்லேயும் இது போடுவாங்க. இன்றைக்கி 30 நாளைக்கு இங்கே நடக்குது. இது வந்து நீங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா தாராளமாக கூட்டிகிட்டு போங்க. ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிகிட்டு போங்க. குழந்தைங்கள முக்கியமாக குழந்தைங்க கூட்டிகிட்டு போங்க. குழந்தைங்கள இந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு போகணும். அதை விட்டு போட்டு சமையல் கட்டுக்குள்ளே குழந்தை நீங்கள் காட்டினீங்கன்னு வச்சுங்க, அந்த அவங்களுக்கு ஒரு நாலேஜாக வளராது. குழந்தைகளை இந்த மாதிரியெல்லாம் கூட்டிகிட்டு போய் எக்ஸிபிஷனில் பழக்கப்படுத்தினா தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரே வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து அடைச்சி வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு எந்த ஃப்ரீடம் இருக்காது. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ. இந்த மாதிரி எல்லாம் வீடியோ தான் பார்க்கணும். அதை விட்டு போட்டு சமையல் கட்டுலேயுமே திங்கிறதையுமே நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்குமே தரித்திரம் தான் பிடிக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. எல்லாம் அங்கேயே ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியிலே இருக்குது. பாருங்க, சுற்றிட்டு இருக்குது பாருங்க, எப்படி இருக்குங்க. அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குதுங்க. பார்க்குறக்கே பிரமிப்பாக இருக்குது.
இது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. இந்த மாதிரி வீடியோ தான் பார்க்கணுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக வலுக்கட்டாயமாக யாரும் பார்க்க வேண்டாம். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலின்னா தயவுசெய்து பார்க்காம நீங்கள் கம்முன்னு கண்ணை மூடிட்டு இருக்கலாம். வேறு வீடியோ போய் பாருங்கள். பிடிச்சவர்கள் கண்டிப்பாக பார்க்கலாம், பிடிக்காதவர்கள் தயவு செய்து பார்க்க வேண்டாம். இது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. பாருங்கள், இது அவுட்டரில் பாருங்கள், எல்லாமே பூரா காரு தான். பைக் ஒன்று எனக்கு தெரிஞ்சு பைக் ஒன்றையுமே காணோம். பாருங்கள், இதான் சுற்றிட்டு இருக்குது அந்த என்ட்ரன்ஸு. பாரு, அதான் என்ட்ரன்ஸு. அந்த இடத்துல தான் டோக்கன் எடுக்கணும். அதாவது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும் உள்ளே போகிறக்கு, அந்த அளவுக்கு இருக்குது லைனு. டோக்கன் எடுக்கிறது ஈஸி, ஆனால் லைனு இன்ச் இன்ச்சாக நகரும். பாருங்கள், எல்லாம் எக்ஸிபிஷன் பார்த்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா தாராளமாக போய் பாருங்க. 30 நாளைக்கு நடைபெறும். மதியானம் 2 மணிலேருந்து நைட்டு 11 மணிக்கு. அங்கே பாருங்க, புதுசாக கட்டிட்டு இருக்கிற பாலம் தான் அது. அதாவது கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டருக்கு அந்த பாலம் அவினாசி ரோட்டில். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. என்டர்டெயின்மெண்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவை தாராளமாக பார்க்கலாம். அதை விட்டு போட்டு குடும்ப வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நாலேஜும் வளராதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைகள தாராளமாக இந்த எக்ஸிபிஷன் கூட்டிகிட்டு போகலாம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வித்தியாசமான எக்ஸிபிஷன், பல விளையாட்டு போட்டிகள் அங்கே இருக்குது, தாராளமாக சந்தோஷப்படுவாங்க. மொத்தத்தில் இது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் குழந்தைகள கூட்டிகிட்டு போனால் குழந்தைங்க நல்லா இருக்குங்க, குழந்தைங்க சந்தோஷப்படுவாங்க, இது நம்ம ஃபேமிலிக்கும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது பாருங்க, அதான் என்ட்ரன்ஸு. அத்தனை விளையாட்டு போட்டி இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதிரி வீடியோவெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். பார்த்தா தான் நம்ம குடும்பம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.